தமிழகத்திற்கும் கர்நாடக மாநிலத்திற்கும் நீண்டகால பகை உணர்வு இருந்தபடியேதான் உள்ளது. காவிரி நதிநீர் பங்கீட்டு பிரச்சனையில் தமிழர்களின் உரிமையை இன்றளவிற்கும் தராமல் கர்நாடக மாநிலம் இருந்து வருகிறது. அந்த வன்மத்தில் மேட்டூர் அருகே கர்நாடக வனப்பகுதியில் மான் வேட்டையாட சென்றதாக கூறி தமிழர்கள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியுள்ளனர். ஜனநாயக முறைப்படி அமைதியாக வாழ நினைக்கும் தமிழர்களை அவர்கள் பகை உணர்வோடு பார்க்கின்றனர். இதை பற்றி இந்த வாரம் எக்ஸ்ரே பார்வையில் பார்க்கலாம். இது உண்மையின் ஊடுருவல்.
மீன் வந்தோட பிடிச்சது இது மாதிரி சுட்டு வந்து விட்டான்.
இந்த வனத்துறை வீரப்பன் சொந்த ஊர் சங்கப்பாடியில சித்திரவதை முகாம் போட்டுட்டு எல்லாத்தையும் அங்க இருக்கிற தமிழெல்லாம் அடிச்சு கொல்றான். எல்லை ஓரத்துல யாருமே நிம்மதியா இருக்க முடியல. வலதுகையை வெட்டியிருக்கிறான், உயிர்நிலையை அறுத்திருக்கிறான், துப்பாக்கியில நெத்தி மேல சுட்டுக்கிறான். இது எவ்வளவு பெரிய அநியாயம்.
கர்நாடக வனத்துறையினர் பகை உணர்வால் தான் மான் வேட்டையாட வந்தவர்கள் என்ற பொய்யுரைத்து தமிழர்களை வேட்டையாடி வருகின்றனர். இது கண்டிக்கத்தக்கது. தமிழகத்தில் கன்னடர்கள் பாதுகாப்பாக இருக்கும் நிலையில் ஏதோ பிரச்சனை வந்துவிட்டால் கர்நாடகத்தில் உள்ள தமிழர்களை தாக்குவது, தமிழ் படம் ஓடும் தியேட்டர்களை அடித்து நொறுக்குவது போன்ற செயல்களில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
சந்தன வீரப்பன் தேடுதல் வேட்டையில பங்கெடுத்திருக்கிற கர்நாடக அதிரடிப்படைக்கும் அங்க இருக்கிற வனத்துறைக்கும் வீரப்பன் இறந்து போன பிறகு தமிழ்நாடு அரசு தமிழக போலீஸுக்கும் தமிழக வனத்துறைக்கும் கொடுத்த மாதிரி பட்டங்களும் பதக்கங்களும் பரிசுகளும் எதையும் கர்நாடகாவில் இருக்கிற வனத்துறையோ காவல்துறையோ தரல. இதை ஒரு முழுமையா முன்னாடி வச்சுக்கிட்டு இன்னைக்கு கர்நாடக வனத்துறையும் கர்நாடக காவல்துறையும் என்ன செய்யறாங்கன்னா, வீரப்பனுக்கு அப்புறம் குட்டி வீரப்பன் ஒருத்தன் காட்டுக்குள்ள இருக்கிறான், அவனுடைய கூட்டாளிகள் பத்தொன்பது பேர் இருக்காங்க அப்படின்னு கர்நாடக அரசுக்கு எடுத்து சொல்லி அந்த பத்தொன்பது பேரை சுட்டு பிடிக்கிற பட்டியலில் வச்சுக்கிட்டு அங்க இருக்கிற கர்நாடக வனத்துறை அப்படியே நாயா பேயா அப்படியே தீவிர தீவிரமான தேடுதல் வேட்டையில எந்த தமிழை சிக்குவான் கடிச்சு கொதறலாம் அப்படிங்கிற அளவுக்கு இன்னைக்கு சுத்திட்டு இருக்காங்க.
மீன்பிடிக்கச் செல்பவர்களையும் வேட்டைக்காரர்கள் என்று குற்றம் சாட்டி கர்நாடக வனத்துறையினர் சித்திரவதை செய்து வருவதாக குற்றம் சாட்டுகிறார்கள்.
ஈரோடு, தர்மபுரி, சேலம் மாவட்ட கிராம மக்கள்.
எங்கள் கிராமத்தை பொறுத்தவரையிலும் செட்டிப்பட்டி, கோவிந்தபாடி, காரைக்காடு மூன்று கிராமமும் வந்து மலையை ஒட்டி ஆற்றங்கரையோர ஒட்டி தான் அமைஞ்சிருக்குது. அதனால வந்து எந்த விதமான பெரிய தொழில் செய்ய முடியாத ஒரு நிலைமை இல்லை. அதனால மீன் பிடிக்கிறதும் விறகு வெட்டி தொழில் பண்றது, இது இரண்டு தொழில் தான் மையமாக வச்சு நாங்கள் செஞ்சுக்கிட்டு வரோம்.
மீன் பிடிக்க போறீங்க, வேற பிறகு போறவங்களுக்கு பல வகையிலும் தொல்லை கொடுத்துருக்குறாங்க. பொய் கேஸ் போடுறது, வேணும்னே அடிக்கிறது, உதைக்க துன்புறுத்துறது, இது மாரி நிறையா தொல்லை கொடுத்துருக்காங்க.
கர்நாடக வனத்துறை வந்து ஏற்கனவே தமிழ் மேலே ஏகப்பட்ட பொறாமை. அவங்க எல்லைக்கு நம்ம எல்லைக்கும் சென்ட்ரலாக மீன் பிடிக்கிறான். மீன் பிடிக்கிறவனை முதல்ல துப்பாக்கியில் சுடாமையே அவனை கையோட உயிரோட பிடிச்சி வெட்டி மர்ம உறுப்பு அறுத்து தலையில வெட்டி கையை ஒரு பக்கம் வெட்டி எடுத்துட்டு போய் எரிஞ்சு போடுறான். எரிஞ்சு போட்டு வாட்டி அவன் உயிர் போகாததுக்கு பின்னாடி உயிர் போகாம இருக்க இருக்க தான் அவன் துப்பாக்கியில் சுடுறான். நாங்கள் துப்பாக்கியில் சுட்டுனா அவன் கணக்கு காட்டுறான். கேட்டால் அவன் எங்கள் பாரஸ்குள்ள நுழைஞ்சான்றான்.
அடிப்பாலாறு என்கிற அந்த பகுதியில் உள்ள பாலம் தமிழ்நாடு கர்நாடக மாநிலங்களுக்கு இடையிலான எல்லை பகுதியாக உள்ளது. இங்கு கடந்த இருபத்தி ஓராம் தேதி தீபாவளிக்கு முந்தைய நாள் மாலை காரைக்காடு செட்டிப்பட்டி கிராமங்களை சேர்ந்த பழனி, முத்துசாமி, ராஜா ஆகியோர் மீன் பிடிப்பதற்காக அன்று மாலை அங்கு சென்று தூண்டில் போட்டுவிட்டு வந்துள்ளனர். தூண்டில்களில் மீன்கள் சிக்கியுள்ளதா என்பதை பார்த்து வர அன்று இரவு பத்து மணி அளவில் அடிப்பாலாறு பகுதிக்கு சென்றபோது அவர்களை நோக்கி கர்நாடக வனத்துறையினர் துப்பாக்கியால் சுட்டுள்ளனர். இதில் காயம்பட்ட முத்துசாமியும் ராஜாவும் தமிழ்நாட்டின் எல்லைப் பகுதிக்கு ஓடி வந்து தப்பிவிட துப்பாக்கி குண்டு பாய்ந்து மயக்கமுற்று விழுந்த பழனியை எல்லை சாவடிக்கு தூக்கிச் சென்று அவரை அடித்து உதைத்து சித்திரவதை செய்துள்ளனர். அவருடைய தலையில் துப்பாக்கி கட்டையால் பலமாக அடித்துள்ளனர்.
சேலம் மாவட்டம் மேட்டூர் அருகே கொளத்தூரை அடுத்த தமிழக கர்நாடக எல்லைப் பகுதியில் சிறு சிறு தமிழக கிராமங்கள் இருக்கின்றன. இங்குள்ள கோவிந்தப்பாடி கிராமத்தைச் சேர்ந்த முத்துசாமி, ராஜா, செட்டிப்பட்டியைச் சேர்ந்த பழனி ஆகியோர் கடந்த இருபத்தி ஓராம் தேதி தமிழக கர்நாடக எல்லை அருகே கர்நாடக மாநிலத்தில் உள்ள அடிப்பாலாறு வனப்பகுதியில் மீன்பிடிப்பதற்காக சென்றனர். அப்போது அங்கு வந்த கர்நாடக வனத்துறையினர் மீன்பிடிப்பதற்காக சென்ற இவர்கள் மூன்று பேர் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக சொல்லப்படுகிறது. இதில் ராஜாவின் காலில் பத்துக்கும் மேற்பட்ட பால்ரஸ் குண்டுகள் பாய்ந்தன. அவரை கைத்தாங்கலாக தூக்கிக் கொண்டு முத்துச்சாமி தங்கள் சொந்த கிராமத்திற்கு வந்துவிட்டார்.
நான் மீன் பிடிச்சிட்டு வரேன், வா வந்து பட்டாசு வாங்கி கொடுக்குறேன், துணி எடுத்து கொடுக்குறேன்னு சொன்னாங்க. திருப்பி போனவங்க வீடு திரும்பல.
ஆனால் இவர்களுடன் சென்ற பழனி வீடு திரும்பவில்லை. அவரை கர்நாடக வனத்துறையினர் சுட்டுக் கொன்றுவிட்டு உடலை காட்டில் வீசி இருக்கலாம் என்ற தகவல் பரவியதால் கோவிந்தபாடி, செட்டிப்பட்டி ஆகிய கிராமங்களில் பதற்றம் நிலவியது. எனவே அவரது கதி என்ன என்பது தெரியாமல் இருந்தது.
இதுகுறித்து தகவல் அறிந்ததும் மேட்டூர் போலீஸ் துணை கண்காணிப்பாளர் ரவிக்குமார் மற்றும் போலீசார் அந்த கிராமங்களுக்கு சென்று விசாரணை மேற்கொண்டனர். மேலும் கொளத்தூர் போலீஸ் இன்ஸ்பெக்டர் மனோகரன் தலைமையிலான தனிப்படை போலீசார் மாயமான பழனியை தேடும் பணியில் ஈடுபட்டனர். துப்பாக்கிச் சூடு சம்பவம் குறித்து தமிழக உளவு பிரிவு போலீசாரும் தீவிர விசாரணை மேற்கொண்டு வந்தனர்.
இந்த நிலையில்தான் கர்நாடக எல்லையில் உள்ள அடிப்பாலாறு பகுதியில் காவிரி ஆற்றில் நிர்வாண நிலையில் பழனியின் உடல் கரை ஒதுங்கியது. அழுகிய நிலையில் காணப்பட்ட அந்த உடலின் மார்பில் குண்டு பாய்ந்ததற்கான காயங்கள் இருந்தன. மேலும் தலையில் வெட்டுக்காயங்களும் இருந்தன. இடது கை வெட்டப்பட்டும் ஆணுறுப்பு துண்டிக்கப்பட்டும் இருந்தன. எனவே அவரை துப்பாக்கியால் சுட்டு சித்திரவதை செய்து கொலை செய்தது தெரிய வந்தது.
அரை உயிரிழந்தவரை தூக்கிட்டு போய் மிக கொடூரமான முறையில் கொலை பண்ணிக்கிறாங்க கர்நாடக வனத்துறையினர். மறுமுறு பருத்து தலைக்காயை பிளந்து கை காலெல்லாம் வெட்டி மிக கொடூரமா இருக்குது. தலிபான் தீவிரவாதி கூட ஒரே துண்டில் தான் வெட்டுறான், புரியுங்களா? அது மாதிரி இந்த கொலை நடந்திருக்குது. அதனால எங்களுக்கு வந்து நீதி வேணும்.
கர்நாடக வனக்குழுவினர் துப்பாக்கியால் சுட்டும் ஓட ஓட விரட்டி அடித்திருக்கிறார்கள். அவர்களிடத்தில் அகப்பட்ட பழனி அவர்கள், எந்த தப்பும் செய்யாத பழனி அவர்களை பிடித்துச் சென்று இரவு முழுவதும் கொடூர தாக்குதல் நடத்தி ஒரு கையை வெட்டி மர்ம உறுப்பை சிதைத்து கொடூரமான முறையில் துப்பாக்கியால் சுட்டு அவருடைய பிரேதத்தை ஆற்றிலே தூக்கி வீசி சென்ற ஒரு கொடூரமான செயல் இருபத்தி ஒன்னாம் தேதியிலிருந்து இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள நடைபெற்றிருக்கிறது. இதை கண்டித்து கிராம மக்கள் கொதித்தெழுந்து இப்படி ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்ட அந்த மேட்டுத்தொழில் வாழ்கின்ற மக்கள் இன்றைக்கு கர்நாடக வனத்துறையினர் வீரப்பன் தேர்தல் வேட்டை என்ன செய்தார்களோ அதை விட ஒரு மடங்கு இப்போது செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இது குறித்து தகவல் அறிந்ததும் பழனியின் உறவினர்களும் தமிழக கிராமங்களைச் சேர்ந்த ஏராளமான பொதுமக்களும் அடிப்பாலாறு பகுதியில் திரண்டார்கள். அவரது உடலை பார்த்து உறவினர்கள் கதறி அழுதார்கள்.
மீனுக்கு வந்தா அப்படி மீனுக்கு வந்த இடத்துல ஏசிபி சுட்டு விட்டாமா. சுட்டு காலு கையை மண்டியில வெட்டி விட்டோம். ஏசிபி தான் தண்டனை வாங்கிட்டு வரணும், ஏசிபி தண்டனை வாங்கிட்டு வரணும். இல்லைன்னா நாங்க மூணு பேர் நாலு பேர் எரிஞ்சு செத்து போயிருவோம்.
இதற்கிடையே ஆவேசமடைந்த கிராம மக்கள் பகல் ஒரு மணி அளவில் பாலாறு பகுதியில் உள்ள கர்நாடக சோதனைச் சாவடி அருகே திரண்டனர். கர்நாடக வனத்துறையினருக்கு எதிராக கோஷங்கள் எழுப்பினார்கள். அவர்களில் சிலர் இரு மாநிலங்களை இணைக்கும் பாலாறு பாலத்தில் அமர்ந்து போராட்டத்திலும் ஈடுபட்டார்கள். போராட்டத்தில் ஈடுபட்ட கிராம மக்களிடம் மாவட்ட போலீஸ் சூப்பிரண்டு சக்திவேல் பேச்சுவார்த்தை நடத்தினார். அப்போது கிராம மக்கள் வன விலங்குகளை வேட்டையாட பழனி அங்கு செல்லவில்லை, அவர் மீன்பிடி தொழில் செய்து வந்தார். எனவே அவர் அடிப்பாலாறு பகுதியில் ஓடும் காவிரி ஆற்றில் மீன்பிடிக்கவே சென்றார். ஆனால் கர்நாடக வனத்துறையினர் அவரை துப்பாக்கியால் சுட்டு சித்திரவதை செய்து கொன்றுவிட்டனர். எனவே இதற்கு காரணமான கர்நாடக வனத்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்கும் வரை போராட்டத்தை கைவிட மாட்டோம் என்றனர்.
இது குறித்து உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்டவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று உறுதியளித்தார் சக்திவேல். இருந்தபோதும் சமாதானம் அடையாத அவர்கள் அங்கேயே நின்று கோஷமிட்டபடி இருந்தனர். இதனிடையே சோதனை சாவடி தீ வைத்து எரிக்கப்பட்ட சம்பவத்தை அடுத்து கர்நாடக மாநிலம் கொள்ளேகால் தாலுகா போலீஸ் துணை கண்காணிப்பாளர் சென்ன பசவண்ணா, மாதேஸ்வரன் மலை போலீஸ் ஆய்வாளர் மரிசித்த செட்டி ஆகியோர் தலைமையில் கர்நாடக விரைவுப்படை போலீசார் மாநில எல்லையில் குவிக்கப்பட்டனர். அவர்கள் சம்பவம் குறித்து தமிழக போலீசாருடன் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
தமிழர்கள் யாராவது கர்நாடக வனப்பகுதிக்குள் சென்றாலே கர்நாடக மாநில வனத்துறையினர் கடுமையாக சித்திரவதை செய்கிறார்கள். அதே போலத்தான் பழனியையும் சித்திரவதை செய்திருக்கிறார்கள். மான்கறி சாப்பிடுவது வனத்துறையினர்தான் என்றும், அப்பாவிகள் யாராவது வனத்துறையினரால் கொல்லப்பட்டால் அவர்கள் மீது மான் வேட்டைக்காரர்கள் என்ற பட்டத்தை சுமத்தி தங்களது தவறை நியாயப்படுத்தி வருகிறார்கள் என ஊர் மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். இப்போது பழனி மீது குற்றம் சாட்டுவதற்காக முப்பத்து ஐந்து கிலோ மான் இறைச்சியை மீட்டதாக கணக்கு காட்டுகின்றனர் கர்நாடக வனத்துறையினர். மர்ம உறுப்பையும் இடது கையையும் வெட்டும் அளவிற்கு சென்றிருக்கிறார்கள் என்றால் கர்நாடக வனத்துறையினரின் மனத்தில் எவ்வளவு கொடூரம் இருக்கும் என்பதை புரிந்து கொள்ளலாம்.
அங்க இருக்கக்கூடிய தமிழர்களை கூட்டிட்டு போய் செங்கப்பாடையில் இருக்கக்கூடிய தமிழர்களை புடிச்சு விட்டு போய் கையை வந்து இரும்பு ராட்ல மேல கட்டி ஒரு காலில் ரெண்டு பேரும் மற்ற ஒரு காலில் ரெண்டு பேரும் தொங்கி சித்திரவதை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த சித்திரவதையெல்லாம் கேட்டுக்கிற ராவணன், காட்டுக்குள்ள தலைவராக இருக்கிற ராவண மோட்டாவும், நாங்க சித்திரவதையெல்லாம் அனுபவிக்கிறதுக்கு தயாரா இல்லை, நாங்க விஷம் குடிச்சிட்டோம் அல்லது பாறைமலை ஏறி கீழே வந்து தற்கொலை பண்ணிக்கிறோம்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு நிலைமை மோசமா போயிடுச்சு. அவங்கள தான் நாங்கள் காட்டுக்குள்ள போய் நேரடியாக சந்திச்சு அவங்களுக்கு சட்ட பாதுகாப்பு கொடுக்கறதுக்கு எல்லா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்கக்கூடிய இந்த நிலைமையில தான் தீபாவளிக்கு மீன் பிடிப்பதற்காக நம்ம தமிழக எல்லையில ஓடி வரக்கூடிய காவிரியாறு, அந்த காவிரியாறு நெட்டக்காலன் கொட்டாய்க்கு பக்கத்தில் இருக்கிற பாலாறு காவிரி காவிரியாறு ஓடி வரக்கூடிய பகுதியில கோவிந்தப்பாடியை சேர்ந்த ராஜா, செட்டிப்பட்டியை சேர்ந்த பழனி, நெட்டக்காலன் கொட்டாயை சேர்ந்த முத்துசாமி, இந்த மூணு பேரும் பரசல் எடுத்துட்டு இருபத்தி ஒன்னாம் தேதி ராத்திரி போட்டா ஒரு பத்து பதினஞ்சு தூண்டில் மீன் விழுந்திருக்குமா அப்படின்னு நேற்று தீபாவளி காலையில இருபத்தி ரெண்டாம் தேதி போய் பாக்குறாங்க. அப்போ கண்மூடித்தனமா வந்திருக்கிறது யாரும் கூட பார்க்காம அவங்ககிட்ட துப்பாக்கி இல்லை, ஒரு சந்திர மரம் வெட்டுறதுக்கு போறதுக்கு ஒரு அருவாள் கிடையாது, வேட்டையாடுறதுக்கு போறதுக்கு ஒரு துப்பாக்கி கிடையாது, மீன் பிடிக்க போறவங்களை பார்த்து ஈவு இறக்கம் இல்லாம கர்நாடக வனத்துறை வாசுதேவமூர்த்தி ஏசி தலைமையில அங்க இருக்கிறவங்கள சுட்டு போ சுட்டு நொறுக்கி இருக்கிறான்.
பழனியின் உயிர்நிலையை அறுத்து சாகடித்துள்ளனர். ஆனால் பழனியும் மற்றவர்களும் மான்களை வேட்டையாட வந்ததாகவும் அவர்களை நோக்கி துப்பாக்கியால் சுட்டதில் பழனி இறந்துவிட்டதாகவும் வழக்கு பதிவு செய்துள்ளனர். மானை வேட்டையாட வந்தார்கள் என்றால் அவர்களிடம் துப்பாக்கி இருந்திருக்க வேண்டுமே என்று கேட்டால் அதற்கு பதில் இல்லை. மேலும் அவர்களை பொறுத்து ஐயம் இருப்பின் கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்த வேண்டியதுதான் வனத்துறையின் கடமையே தவிர துப்பாக்கியால் சுடுவதும் சித்திரவதை செய்வதும் எதற்காக?
மீன்பிடிக்க சென்ற தமிழரை பிடித்து சித்திரவதை செய்து துப்பாக்கியால் சுட்டு படுகொலை செய்துள்ள கர்நாடக வன அலுவலர் மீது கொலை வழக்கு தொடர்ந்து அதன் மீதான விசாரணையை மத்திய புலனாய்வு கழகம் மேற்கொள்ள வேண்டும் என்று நாம் தமிழர் கட்சியும் கேட்டுக்கொண்டுள்ளது.
படுகொலை செய்யப்பட்டுள்ள பழனிக்கு மனைவியும் இரண்டு பெண் குழந்தைகள் உட்பட மூன்று பிள்ளைகள் இருக்கின்றன. இப்போது இந்த குடும்பம் அனாதையாகி நிற்கிறது. எல்லை தாண்டி சென்று மீன்பிடிக்கிறார்கள் என்று தமிழக மீனவர்களை சிங்கள கடற்படை கொள்வது போல் எல்லை தாண்டி வந்து தூண்டில் போட்டு மீன்பிடிப்பவர்களை கர்நாடக வனத்துறையும் கொள்கிறது.
யாராவது இங்க இருக்கக்கூடிய ஒரு அதிரடிப்படை காவல்துறையோ அல்லது இங்க இருக்கிற தமிழகத்தில் இருக்கிற வனத்துறையோ கர்நாடகாவிலிருந்து தொடர்ச்சியா தமிழக எல்லைக்குள்ள வந்து வேட்டையாடுறவன யாராவது ஒருத்தர் மேல துப்பாக்கி சூடு நடத்த முடியுமா? இல்ல கைது பண்ணி அங்கிருந்து இங்க கூட்டிட்டு வந்துட முடியுமா? இதே கேரளாவிலிருந்து தமிழக போலீஸ் போய் அங்க இருக்கிற அங்க இருக்கிற ஒரு மலையாளத்துக்காரரை கைது பண்ணி கூட்டிட்டு வர முடியுமா? தமிழன் தான் எழுச்சி வாயினா இருக்கான்.
கொல்லப்பட்ட பழனியின் குடும்பத்தினருக்கு தமிழக அரசு நிதி உதவியும் நிவாரணத்தையும் அளிக்க வேண்டும். பனிரெண்டாவது படித்து முடித்துள்ள பழனியின் மூத்த மகளுக்கு கல்லூரி சென்று படிக்கவும் உதவ வேண்டும்.
அவர் இறந்து போனவருக்கு ரெண்டு பொண்ணு ஒரு பையன், சொந்த வீடு கூட கிடையாது. ரொம்ப டெய்லி வேஜஸ் அவர். சொல்லிக்கிற மாதிரிலாம் ஒன்றும் அவருக்கு பேக்ரவுண்டு கிடையாது. அதனால அந்த கவர்மெண்ட்டை தலையிட்டு அந்த குடும்பத்துக்கு நல்ல வாழ ஒரு வழிவகை பண்ணணும்.
பாதிக்கப்பட்ட குடும்பத்திற்கு நிவாரணம் கேட்டும் அந்த குடும்பத்திற்கு ஒரு அரசு வேலை கேட்டும் கர்நாடக வனத்துறை மீது தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துள்ளனர்.
பழனியின் உடல் கர்நாடக மருத்துவமனையில் பிரேத பரிசோதனை முடிந்து செட்டிப்பட்டியில் அடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் பழனியின் மனைவி சாந்தா, அவரது மகள்கள் பவித்ரா, தேன்மொழி, பிரபாகரன் மற்றும் உறவினர்கள் மேட்டூர் சட்டமன்ற உறுப்பினர் எஸ் ஆர் பார்த்திபன் தலைமையில் சேலம் மாவட்டம் ஆட்சியர் மகரபூஷணத்தை சந்தித்து கோரிக்கை மனு வழங்கினார்கள்.
அதனால இந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்துக்கு நிவாரணம் வேணும். அந்த பொண்ணு படிச்சிருக்குது, அந்த பொண்ணு படிச்சதுக்கு ஒரு அரசு வேலை வேணும். இதுக்கு தான் கலெக்டர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்காங்க.
பாதிக்கப்பட்ட வசந்தா பழனியின் குடும்பத்திற்கு அந்த குடும்பத்தில் ஒருவருக்கு அரசு வேலை வழங்க வேண்டும் என்றும் அவருக்கு அந்த குடும்பத்திற்கு இருபத்தி ஐந்து லட்சம் நிதி உதவி அளிக்க வேண்டும் என்று தமிழக அரசு திரு மதிப்புக்குரிய மாண்புமிகு திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்களையும் மக்களின் முதல்வர் திரு ஜெயலலிதா அம்மா அவர்களையும் இந்த நேரத்திலே மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொண்டு கலெக்டர் அவர்களை சந்தித்து அந்த ஒரு கோரிக்கை அளிப்பதற்காக நாங்கள் இங்கு கலெக்டர் அலுவலகத்திற்கு வந்துள்ளோம்.
பழனியின் மரணத்திற்கு இரண்டு மாநில அரசுக்கும் பொதுவாக சிபிஐ வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட வேண்டும் என்றும் அடக்கம் செய்யப்பட்ட சடலத்தை தமிழகத்தில் மீண்டும் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை வைத்திருக்கிறார்கள்.
ரெண்டு விஷயங்கள் அவங்க சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து எங்களுக்கு ஒரு செக் போஸ்ட் வேணும், அடுத்தது மேல் நடவடிக்கைகள்.
பரிந்துரை செய்து மேல் நடவடிக்கை எடுக்கணும். இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் பரிந்துரை பண்ணுங்கன்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டு மூணு விஷயங்களும் நம்ம பண்ணுறோம், பண்ணி கொடுக்குறோம்.
பழனியை கொலை செய்த வாசுதேவமூர்த்தி மீது எந்த விதமான நடவடிக்கை எடுக்காம இந்த பிரச்சனையை மூடி களைவதற்காக வேலையை தான் கர்நாடக அரசு செய்யணும் நாங்கள் சந்தேகப்படுறோம். அதனால இந்த வழக்கை ஒரு சிறப்பாய்வு குழுட்ட கொடுக்கணும், இல்லைன்னா சிபிஐ விசாரணைக்கு கொடுக்கணும். ஒண்ணு. ரெண்டாவது, இந்த வழக்கில் விடுதலை சிறுத்தைகள் திராவிடர் கழகம் என்ன செய்ய போகுது அப்படின்னு சொன்னா, உச்சநீதிமன்றத்தை சுப்ரீம் கோர்ட்டை அணுகி அங்க பெட்டிஷன் போட்டு கர்நாடகாவில் இந்த வழக்கை கண்டிப்பாக நடத்தக்கூடாது, இந்த வழக்கு தமிழகத்துக்கு மாற்றப்பட வேண்டும் என்பதில் நாங்க குறிக்கோளா இருக்கிறோம். அப்பதான் இதுல வந்து உண்மை தெரியும்.
பிரேத பரிசோதனை முடிந்த நிலையில் அவரது உடலில் இருந்து வெட்டப்பட்டு காணாமல் போன இடதுகை குறித்து கர்நாடக காவல்துறை எந்த விளக்கமும் அளிக்கவில்லை.
கர்நாடகா வனத்துறையினர் இன்னைக்கு கொடூரமான கொலை செய்திருக்கிறார்கள். இதனுடைய உண்மை நிலையை கண்டறிந்து வாசுதேவன் ஏசியப்பு மீது கொலை குற்றத்தை பதிவு செய்து அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டும். இந்த உண்மை நிலையை கண்டறிய வேண்டும் என்று சொன்னால் இரண்டு மாநிலத்திற்கும் பொதுவாக சிபிஐ விசாரணை வேணும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக பிரேத பரிசோதனை கர்நாடகா டாக்டர் பண்ணியிருக்கிறாங்க. அதை தவிர்த்து வேறு மாநிலத்தினுடைய மருத்துவ குழுவை கொண்டு மீண்டும் பழனியுடைய அந்த உடலை தோண்டி எடுத்து பிரேத பரிசோதனை செய்து உண்மை நிலையை கண்டறிய வேண்டும்.
எங்க அண்ணன் பழனி அண்ணன் வந்து கொடூரமான முறையில் சுட்டு அவரை கையை காலை வெட்டி ஒரு அரை கை மட்டும்தான் இருக்குது. இந்த கையினுடைய கை எங்க போச்சு? இப்ப அது முக்கியமான ஒரு கேள்வி நாங்க எழுப்ப போறோம். அவருடைய ஒரு கை எங்க, அந்த எங்க அந்த கை வந்து எந்த இடத்துல இருக்குது?
இங்கிருந்து போஸ்ட்மார்ட்டம் பண்றதுக்கு கர்நாடகா கொண்டு போயிருந்தேன். போஸ்ட்மார்ட்டம் முடிஞ்சு கர்நாடகா வன அதிகாரி என்ன சொல்றான்னா, இதெல்லாம் தண்ணியில மூழ்கி போய் தான் செத்தது, இதெல்லாம் எந்த குண்டடியும் துப்பாக்கி அடியும் பல்லன்னு போய் பேசுறான்னா எவ்வளவு திமிர் இருந்தா, எவ்வளவு நெஞ்செழுத்தம் இருந்தா அப்படி சொல்லுவான் அப்படிங்கறத நீங்க நினைச்சு பாருங்க. இங்கிருந்து போகும்போது சேலம் எஸ்பியும் டிஎஸ்பியும் சொன்னாங்க, நாங்க ஸ்கேன் பண்ணிடுவோம், டீம் ஆஃப் டாக்டரை நாங்க வச்சுதான் நான் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுவோம்னு எல்லாம் சொன்னாங்க. ஆனா எல்லாம் பண்ணாங்க. ஆனா கடைசியில் என்னாச்சு அப்படின்னு சொன்னா, வாசுதேவமூர்த்தி மேல கொலை வழக்கு கூட பதிவு பண்ணியாச்சு. ஆனா கடைசியில அதனால எந்த பயனும் இல்லை. அங்க இப்படி மாற்று கருத்தை, போஸ்ட்மார்ட்டத்தை பத்தி மாற்று கருத்தை சொல்றான்.
கர்நாடக வனத்துறை அதிகாரி வாசுதேவ மூர்த்தியின் மீது கொலை வழக்கு பதிவு செய்ய வேண்டும். தமிழக கர்நாடக எல்லையில் வசிக்கும் மக்களுக்கு தமிழக அரசு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
கர்நாடகா வனத்துறை மேல தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். எந்த காரணத்தை கொண்டும் அந்த தண்டனைகள் தான் அவன் தப்பிக்க கூடாது. அப்படி தப்பிச்சுட்டா மீண்டும் இதே மாதிரி நாங்கள் எல்லையெல்லாம் இப்போ யாருமே பொழைக்க முடியாது, வாழவும் முடியாது, வாழ்றதுக்கு வழியிலா பண்ணிட்டுருவோம்.
இந்த கொலை குற்றத்தை செய்த வாசுதேவ மூர்த்தியை அடங்கிய ஒரு குழுவுக்கு சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அவரை கொலை வழக்கு பதிவு செய்து அவரை வந்து சட்டத்தின் முன் நிறுத்தி அவரை அந்த கொலை வழக்கை தமிழக மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கு மாற்றி அவர் மீது சட்டப்படியான நடவடிக்கை எடுத்து அவர் மீது தண்டனை வழங்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசையும் கர்நாடக அரசையும் கேட்டுக்கொள்கிறோம்.
ஏன்னா நாங்கள் வந்து அந்த வனப்பகுதியை ஒட்டி இருக்கிறதுனால அந்த வனத்தை நம்பியோ அல்லது அந்த ஆற்றை நம்பியோ தான் நாங்கள் பொழப்பு நடத்துறோங்க. இப்போ சின்ன பிரச்சனைனா கூட மீன் பிடிக்க போவாங்க, விறகு போவாங்க, அது கூட போக முடியாத அளவுக்கு இதுமாரி பண்ணுறாங்க அட்டூழியம். அதனால நம்ம தமிழக அரசும் கர்நாடக அரசும் இதில் தலையிட்டு இந்த பிரச்சனைக்கு அவருக்கு ஏதாவது நிவாரணம் கொடுக்கணும்னு கேட்டுக்கிறதோட இதுக்கு மேலே இந்த மாதிரி பிரச்சனை நடைபெறாமல் தடுக்கணுங்கிறது எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
இதையெல்லாம் வன்மையாக கண்டிக்கிறோம். தமிழக அரசு விழிப்புணர்வு இருந்து இன்னைக்கு இந்த கர்நாடகா வனத்துறையிடமிருந்து மேட்டுத் தொகுதியில் வாழுகின்ற சுமார் முப்பதாயிரம் மக்கள், அந்த எல்லையோரம் வாழுகின்ற மக்களுக்கு பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். அங்கு ஒரு செக் போஸ்ட் நிரந்தரமாக அமைக்க வேண்டும் என்ற நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன்.
மீனுக்கு வந்தவனை பிடிச்சிட்டு போய் இது மாதிரி அவன் சுட்டு கொண்டு விட்டான். சுட்டு கொண்டது இல்லாத உசுராட மண்டை கையை காலு சிவன் எல்லாத்தையும் அறுத்து விட்டான். இத்தனை அனுபவம் வச்சுட்டான். ஏதோ ஐயோ ஏசி ஏசி எங்க வீட்டுல என்ன மரம் இந்த தாலி அறுத்து மாதிரி அவன் என்னைக்கு அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பீங்க சாமி.
சேலத்திற்கு வெளி மாநிலங்களிலிருந்து போலி மதுபானம் மற்றும் போதைப் பொருட்கள் கடத்தப்படுவதாக சேலம் போலீஸ் கமிஷனர் அமல்ராஜுக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து அனைத்து பகுதியிலும் வாகன தணிக்கை செய்ய உத்தரவிடப்பட்டது. இதன் பேரில் துணை கமிஷனர் பிரபாகரன் தலைமையில் அனைத்து பகுதியிலும் போலீசார் கடந்த சில நாட்களாக வாகன தணிக்கை செய்து வருகின்றனர். சேலம் சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானா பகுதியில் அன்னதானப்பட்டி சப் இன்ஸ்பெக்டர் பச்சையப்பன், ஏட்டு கோவிந்தசாமி மற்றும் போலீசார் வாகன தணிக்கை செய்து கொண்டிருந்தனர்.
அதிகாலை மூன்று மணி அளவில் உடையார்பட்டி பைபாஸ் பகுதியில் இருந்து டெம்போ ஒன்று வந்தது. இதில் துணி பார்சல்கள் நிறைய இருந்தன. இதை பார்த்து சந்தேகமடைந்த போலீசார் வண்டியை நிறுத்தக் கூறினார்கள். வண்டியும் நின்றது. பின்னர் போலீசார் டெம்போ டிரைவரிடம் சென்று பார்சல்கள் என்னவென்று கேட்டனர். அதற்கு டிரைவர், தீபாவளி துணி பார்சல் கடைகளில் இருந்து குடோனுக்கு எடுத்துச் செல்கிறோம் என கூறினார். இருப்பினும் போலீசார் ஒரு மூட்டையை பிரித்து பார்க்க முயன்றார்.
இதற்கு டிரைவரும் டெம்போவில் இருந்தவரும் தடுத்தனர். இதனால் போலீசுக்கு மேலும் சந்தேகம் ஏற்பட்டது.
உடனே அவர்கள் இது பற்றி உயர் அதிகாரிகளுக்கு தகவல் தெரிவித்துவிட்டு பார்சலை பிரித்து பார்த்தனர். அந்த பார்சலில் கஞ்சா இருந்தது. இதை பார்த்து போலீசார் அதிர்ச்சி அடைந்தனர். அதற்குள் சம்பவ இடத்திற்கு உதவி கமிஷனர் ராஜேந்திரன், அன்னதானப்பட்டி இன்ஸ்பெக்டர் சந்தோஷ்குமார் மற்றும் போலீசார் வந்து வாகனம் முழுவதையும் தீவிரமாக ஆய்வு மேற்கொண்டனர்.
அப்போது அனைத்து மூட்டையிலும் கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதையடுத்து கஞ்சா மற்றும் டெம்போவையும் இதில் வந்த இரண்டு பேரையும் போலீசார் அன்னதானப்பட்டி போலீஸ் நிலையம் அழைத்துச் சென்று விசாரித்தனர். இந்த டெம்போவில் இருபத்தி இரண்டு கஞ்சா மூட்டை இருந்தது. ஒரு மூட்டையில் முப்பத்தி இரண்டு கிலோ கஞ்சா இருந்தது. இருபத்தி இரண்டு மூட்டையிலும் எழுநூறு கிலோ கஞ்சா இருப்பது தெரிய வந்தது. இதன் மதிப்பு பல லட்ச ரூபாய் இருக்கும். இந்த மூட்டைகளை தர்மபுரி மாவட்டம் மாரண்ட அள்ளியில் இருந்து லாரி மூலம் சேலம் உடையாப்பட்டி பைபாஸுக்கு அனுப்பி வைக்கப்பட்டிருக்கிறது. இங்கு இறக்கி வைக்கப்பட்ட கஞ்சா மூட்டைகளை டெம்போவில் ஏற்றி வந்தார்கள். அப்போது சீலநாயக்கன்பட்டி ரவுண்டானாவில் டெம்போவை போலீசார் நிறுத்தி கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். கஞ்சாவை கடத்தி வந்ததாக சேலம் அரிசிப்பாளையத்தைச் சேர்ந்த கந்தசாமி, டெம்போ டிரைவர் கோபி ஆகியோர் கைது செய்யப்பட்டனர். கஞ்சா கடத்த பயன்படுத்திய டெம்போவும் பறிமுதல் செய்யப்பட்டது.
இந்த கஞ்சாவை பிரபல கஞ்சா வியாபாரி கந்தசாமி, இளம்பிள்ளை ஆகியோர் ஆட்டையாம்பட்டி உள்பட பல ஊர்களில் சப்ளை செய்ய டெம்போவில் எடுத்து வந்துள்ளனர். அப்போது கஞ்சாவை போலீசார் பறிமுதல் செய்துவிட்டனர். இந்த கஞ்சா வேறு எங்கெங்கு விற்க எடுத்துச் செல்லப்பட்டது என்றும் யார் யார் கஞ்சா விற்கிறார்கள் என்றும் விசாரணை நடக்கிறது. கைது செய்யப்பட்டுள்ள கந்தசாமியின் மீது வேறு என்னென்ன வழக்குகள் உள்ளது என்றும் உயர் போலீஸ் அதிகாரிகள் விசாரித்து வருகின்றனர். தற்போது பறிமுதல் செய்த கஞ்சாவின் மதிப்பு ஒரு கோடி ரூபாய்க்கு மேல் இருக்கும் என்று தெரிகிறது. மீண்டும் ஒரு குற்ற பின்னணியுடன் அடுத்த வாரம் எக்ஸ்ரே பார்வையில் சந்திக்கலாம். இது உண்மையின் ஊடுருவல்.